ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் முன்மாதிரி. நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து பேசுகிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. இரண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். தொலைக்காட்சியில் திரைப்பட நடிகரோ விளையாட்டு வீரரோ சில பொருட்களை குறித்து விளம்பரம் செய்வதை நாம் பார்த்திருக்கின்றோம். உண்மையில் அவர்கள் அந்த பொருட்களை உபயோகப்படுத்தியே இருக்க மாட்டார்கள். ஆனால் வியாபார விளம்பரத்திற்காக அவர்கள் உபயோகிக்காத பொருட்களுக்கு விளம்பரம் செய்கின்றார்கள். நெடுங்கதை எழுதுகிற எழுத்தாளர்கள் தாங்கள் காணாத சரித்திர நிகழ்வுகளையும் சரித்திர கால வாழ்க்கையினையும் தாங்கள் கனவிலும் பார்த்திராத ஊர்களையும் நாடுகளையும் குறித்து விரிவாக எழுதுகின்றார்கள். சிலர் தாங்கள் பார்க்காத நாடுகளை குறித்தும் அதன் நிலைமைகளை குறித்தும் மற்றவர்களுக்கு தகவல்கள் கொடுக்கின்றார்கள். சிலர் தாங்கள் பின்பற்றாத நடைமுறைகளின் சிறப்பை குறித்து பிறருக்கு விரி விரிவாக போதிக்கின்றார்கள். மாமிசம் விற்கின்ற கடை ஒன்றில் ஒருவர் ஆட்டிறைச்சி வாங்கி கொண்டிருந்தார். அங்கு வந்த மற்றொருவர் அவரை பார்த்து, ஐயா, நீங்கள் மாமிசம் உண்ணக்கூடாது, அதனால் பல தீமைகள் வருகின்றன, மரக்கறி உணவே சிறந்தது, அதை மட்டும் உண்ண வேண்டும் என்று நேற்று ஒரு கூட்டத்தில் நீங்கள் பிரச்சாரம் செய்ததை நான் கேட்டேன். இப்போது இங்கு எப்படி ஐயா என்று இழுத்தார். அதற்கு அவர், உண்மைதான், நான் ஊர் ஊராக சென்று மரக்கறி உணவே சிறந்தது என்று பிரச்சாரம் செய்கின்றேன். அதனால் உடல் மிகவும் சோர்வுறுகின்றது. ஆகையால் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் மாமிசம் சாப்பிட்டு உடலை தேற்றிக்கொள்கிறேன் என்று கூறினார். இது எப்படி இருக்கின்றது? இன்றைக்கு சுவிசேஷ ஊழியம் செய்யும் சில பேர் நிலைமையும் இப்படித்தான் இருக்கின்றது. கிறிஸ்து வரப்போகின்றார், ஆயத்தப்படுத்துங்கள் என்று போதிக்கிற பலர் கிறிஸ்துவின் வருகையை விசுவாசித்து அதற்கு ஆயத்தப்பட்டதாகவே தெரியவில்லை. பிரசங்கம் பண்ணுகிற நானே ஆகாதவனாய் போகாதபடி என் சரீரத்தை ஒடுக்குகிறேன் என்று பவுலடியார் சொல்லும் வார்த்தைகள் நம் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நாம் உபதேசிப்பது போல வாழ்ந்து காட்டினால் நமது சுவிசேஷ ஊழியம் பலப்படும், தேவன் மகிமைப்படுவார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.